அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
மாமன்னன் ராஜராஜ சோழனையே மிஞ்சிய மாபெரும் பேரரசன் இவன். வரலாற்றுல முதன்முறையா முழு இலங்கையையும் கைப்பற்றி பாண்டிய சேர மன்னர்களுடைய மணி மகுடங்களை கைப்பற்றிய ராஜதந்திரி. உலக நாடுகளை கைப்பற்றி பல பட்டங்களை பெற்ற இவன்தான் ராஜேந்திர சோழன். உலகம் அறியப்படாத அவனுடைய பிரம்மாண்டம் என்ன விரிவா பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயிலை எழுப்பின மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய மகன்தான் அவன். தந்தையுடைய போர்க்களங்கள்ல இளவரசனாக தன்னுடைய வீரத்தை நிரூபித்தவன். தந்தையுடைய வெற்றிகளுக்கு பின்னாடி ஒரு பெரும் புயலாக மறைஞ்சிருந்த ராஜேந்திரன். ஆனால் அவனது கனவுகள் தஞ்சை கோட்டைக்குள்ள மட்டும் அடங்கி போகல. அது கடல் தாண்டி கண்டங்களை தாண்டி வெள்ள துடிச்சது. 1014ஆம் ஆண்டு சோழ பேரரசனுடைய மணிமகுடம் ராஜேந்திரனுக்கு சூட்டப்பட்டது. அப்பதான் சரித்திரம் காணாத ஒரு சகாப்தம் தொடங்கியது. தன்னுடைய தந்தை வட இலங்கையை மட்டும் வென்றிருந்தாரு. ஆனா ராஜேந்திரனோ முழு இலங்கையையும் தன்னுடைய காலடியில கொண்டு வந்தான். அங்க பல தலைமுறைகளாக பாண்டியர்களும் சேரர்களும் ஒளிச்சு வச்சிருந்த மணிமகுடங்களையும் இந்திரன் ஆரத்தையும் கைப்பற்றி சோழர்களுடைய பரம எதிரிகளுடைய கர்வத்தை வேரோடு சாச்சவன் தான் இவன். ஆனா அவனுடைய பார்வை தெற்கோட நிக்கல, வடக்க நோக்கி திரும்பிச்சு. அது வரைக்கும் எந்த ஒரு தெற்கு பக்கத்து மன்னனும் நினைச்சு கூட பார்க்காத ஒரு சாதனையை செய்ய புறப்பட்டா ராஜேந்திரன். கங்கை நதியை நோக்கி ஒரு மாபெரும் படையை அனுப்புனான். வடக்கே கோலோச்சிய மன்னன் மகிபாலனை தோற்கடிச்சு புனித கங்கையினுடைய நீரை தமிழ் மண்ணுக்கு கொண்டு வந்தான். அந்த வெற்றிக்கு சான்றாதான் கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டத்தையும் சூட்டி கொண்டான். GangaikondaCholapuram அப்படின்ற ஒரு புதிய தலைநகரையே உருவாக்கினான். நிலத்துல அவன் புலி மாதிரியே பாய்ந்தான் அப்படின்னா கடல்ல அவன் ஒரு சுறாவை போல சீறினான். இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையா ஒரு மன்னன் தன் பெரும் படையை கடல் கடந்து அயல் நாடுகளுக்கு அனுப்பியிருக்கான். சோழர்களுடைய கப்பற்படை சீரும் அலைகளை கிழிச்சுக்கிட்டு மலேசியா, இந்தோனேஷியா, சுமத்ரா தீவுகளை நோக்கி பாஞ்சுது.
கடாரம் அப்படின்னு அழைக்கப்பட்ட இன்றைய மலேசிய பகுதியை வென்று கடாரம் கொண்டான் அப்படின்ற ஒரு சரித்திரத்துல இடம் பிடிச்சான். அவனுடைய கடற்படை இந்திய பெருங்கடலையே தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது. கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே நடந்து வந்த வர்த்தகத்தினுடைய கடிவாளம் சோழர்களுடைய கைகளுக்கு வந்துச்சு. உலகம் முழுவதும் தன்னுடைய புலிக்கொடியை நாட்டிய அந்த பேரரசனுக்கு பின்னாடி ஒரு பெரும் குடும்பம் இருந்துச்சு. அவனுடைய பட்டத்தரசிகளாக வானவன் மாதேவி, முக்கோளன் வீரமாதேவி போன்றோர் விளங்கினாங்க. அவனுக்கு ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், வீரராஜேந்திரன் அப்படின்னு 3 மகன்கள். 3 பேருமே தந்தை மாதிரியே மாவீரர்களா விளங்குனாங்க. தந்தைக்கு அப்புறமா சோழ பேரரசனுடைய புகழ கட்டி காத்தாங்க. அம்மங்காதேவி அப்படின்ற மகளும் இருந்தாங்க. இவங்களுடைய வழி வந்தவர் தான் பின்னால முதலாம் குலோத்துங்க சோழனா பேரரச ஆண்டவன். ராஜேந்திர சோழன் அப்படின்ற அந்த மாபெரும் சூரியன் 1044ஆம் ஆண்டு அஸ்தமிச்சது. திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கக்கூடிய பிரம்மதேசம் அப்படின்ற ஊர்ல ராஜேந்திர சோழன் உயிர் நீத்தாரு. அவருடைய மறைவு செய்தி கேட்ட அவனுடைய பட்டத்தரசிகளில் ஒருவரான வீரமாதேவி தன்னுடைய கணவனோட சேர்ந்து உடன்கட்டை ஏறி தன் உயிரையும் தியாகம் செஞ்சிருக்காங்க. ராஜேந்திர சோழன் ஒரு மாபெரும் வீரன் மட்டுமில்ல, அவன் ஒரு ராஜதந்திரி, ஒரு தொலைநோக்கு பார்வையாளன். அவனுடைய ஆட்சியில சோழ பேரரசு அதனுடைய உச்சத்தை அடைஞ்சுது. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பல நாடுகள் அன்னைக்கு அவனுடைய காலடியில இருந்துச்சு. அவன் வெறும் மன்னன் மட்டும் கிடையாது, அவன் ஒரு பேரரசன். தமிழ் இனத்தினுடைய பெருமையை உலகறிய செஞ்சவன் தான் இவன். கடல்களை ஆண்டவன், கங்கையை வென்றவன். ராஜேந்திர சோழனுடைய கதை வெறும் வீர கதை மட்டுமல்ல, அது ஒவ்வொரு தமிழனும் மெய் சிலிர்த்து நினைவு கூற வேண்டிய ஒரு மாபெரும் வரலாறு. இந்த தொகுப்பை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.